Hello coders, welcome back to V K sixty four. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ ரியாக்டில் நம்ம ஸ்வீட் அலர்ட் அப்படிங்கிற கான்செப்ட் அப்ளை பண்ணி ஸ்வீட்ஃபுல்லான அலர்ட் மெசேஜஸ் எப்படி வர வைக்கிறது, அந்த பாப்அப்ஸ் எப்படி சூப்பராக வர வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் எந்த ரெப்போ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் பயன்படுத்திய அதே ரியோ டோட்டோ அந்த ரெப்போ தான் எடுத்திருக்கேன். பட் இந்த வீடியோவுக்கு என்ன எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, மெயின் பிரான்ச்சை எடுத்திருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக நம்ம வெதராக பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பிரான்ச்சாக பண்ணல, இது வந்து நான் மெயின் பிரான்ச்சாக பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இங்கே கூட வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ Git branch அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நம்ம எந்த பிரான்ச்சில் இருக்கோம் அப்படிங்கிறது காட்டும். ஸோ நம்ம மெயின் பிரான்ச் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஓகே, இப்போ ஸ்வீட் அலர்ட் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம அதை வந்து டேரெக்டாக பார்த்துடலாம். ஸோ நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு அலர்ட் மெசேஜ் அதெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல. ஸோ எப்படி சொல்லலாம், ஸோ ஒரு பட் நம்ம இந்த டெக்ஸ்ட்லேயே வச்சுக்கலாமே. ஓகே, ஆன் கிளிக் ஆன் கிளிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு ஒரு அலர்ட் வரணும்னா நான் என்ன பண்ணுவேன், ஸோ ஒரு ஃபங்க்ஷன் உள்ளே எழுதி alert, okay alert hello world அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஓகே, இப்போ நான் இதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு இங்கே ஒரு அலர்ட் வருது. ஸோ இதே மாதிரி அலர்ட் வர வைக்கிற கான்செப்ட் தான் அது. பார்த்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்னும் சூப்பராக நல்லாவே ஒரு மாடல் மாதிரி அலர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து வர வைக்கலாம். அதை மாடலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஃபார்முக்காக யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு என்ன தேவைக்காகனாட்டும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கு நம்ம உள்ளே போய் ஒரு கோட் எழுதணும் அப்படிங்கிற நீடு இல்லை, அப்படி எழுதியும் கூட வர வச்சுக்கலாம். ஸோ அதை நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணி நம்ம ரியாக்டில் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பேர் தான் ஸ்வீட் அலர்ட். பார்த்தீங்களா, இது வந்து நார்மல் அலர்ட். நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஸ்வீட் அலர்ட். ஓகேவா? ஓகே, இதுக்கு கர்சர் பாயிண்ட்னு கொடுத்து விடுவோமா? கர்சர் பாயிண்டர். ஓகே, பட்டனாவே மாற்றிடுவோமே. ஓகே ஓகே, இன்னும் ரெண்டு செட்டிங் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நமக்கு பக்கா ஒரு பட்டன் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் விட்டு கொடுத்துக்கலாம். மேக்ஸ் ஆட்டோ கொடுத்தா என்ன ஆகுது, அப்படியே தான் இருக்குது. ஸோ டபிள்யூ மைனஸ் ஒரு ஃபார்ட்டி கொடுத்தா கரெக்டாக இருக்குமா? ஓகே, பக்கா.
ஓகே, இப்போ நமக்கு ஸ்வீட் அலர்ட் பட்டன் ரெடி. இப்போ அது ஸ்வீட் அலர்ட்டில் அது வந்து நார்மலாக இருக்குது. இப்போ ஸ்வீட் அலர்ட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம டெர்மினலில் ஆப்பை ஸ்டாப் பண்ணிவிட்டு N P M install sweet alert two அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்வீட் அலர்ட் டூ, ஓகேவா? நான் உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி எல்லாம் கட் பண்ணி காட்டுறேன். ஓகே, ஸோ அதை மட்டும் நான் கட் பண்ணி காட்டுறேன். இல்லைனா இந்த காட்டுறேன் பார்த்தீங்களா, N P M install sweet alert two. So இதுதான் நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணணும். ஓகேவா? ஜூம் பண்ணால் நல்லா தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓரளவு இழுத்தா நல்லா இருக்குமா? Okay okay N P M install sweet alert two. ஓகேவா? இப்போ என்ட்ரு கொடுத்தீங்கன்னா அது வந்து இன்ஸ்டால் ஆயிரும். ஸோ நமது நெட்ஒர்க் ஸ்பீடை பொறுத்து வேகமாக இன்ஸ்டால் ஆகிடும். நமக்கு டக்குன்னு இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம ஆப்பை ரன் பண்ணிக்கலாம். இன்னும் அடிக்க பாருங்க, N P M run dev டாப்னு enter அடிச்சுக்கலாம். ஓகே, வந்துருச்சு. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இங்கே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து இங்கே இப்படி எழுதாமல் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனாக எழுதிக்கலாம். Open normal alert. So ஏன் இங்கே எரர் காட்டுதுன்னா உங்களுக்கு கான்ஸ்ட் போடல. ஓகே, இதை இங்கே கால் பண்ணிடலாம், ஓப்பன் நார்மல் அலர்ட். ஓகேவா? ஸோ இது ஒரு காப்பி எடுத்துக்கலாமே. இது வந்து அலர்ட். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நம்ம இன்னொரு ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் ஸ்வீட் அலர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஓப்பன் ஸ்வீட் அலர்ட். ஓகேவா? ஸோ இங்கே அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம போய் பார்த்தோம்னா நமக்கு ரெண்டு பட்டன் இருக்கணும். ஒன்று நார்மல் அலர்ட். ஓகேவா? ஸோ நம்ம ஸ்வீட் அலர்ட் கிளிக் பண்ணால் நமக்கு என்ன வரணும்னா ஸ்வீட் அலர்ட் வரணும். அதை எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை இப்போ இங்கே கமெண்ட் பண்ணிட்டு ஸோ இதே மாதிரி நம்ம ஒன்று வர வைக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்டபிள்யூஏஎல் வேல் இதை என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இம்போர்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் டாட் வச்சு ஃபயர் அப்படின்னு கொடுத்துருங்க. ஃபயர்னு வச்சுட்டு நீங்கள் உள்ள அதே மாதிரி நம்ம ஹெலோ வேர்ல்ட் அப்படின்னு கொடுக்கலாம். Hello world. இப்போ நம்ம சேவ் பண்ணிட்டு அங்கே போய் பார்க்கலாம். இது நார்மல் அலர்ட், ஸ்வீட் அலர்ட் வரப்போகுது. இது ஸ்வீட் அலர்ட் பார்த்தீங்களா, ஒரு பாப்பா மாதிரி வருதா? இல்லை நம்ம எல்லாமே பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ எனக்கு ஸ்வீட் அலர்ட்டில் ஒரு ஐக்கான் வர வைக்கணும்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இதில் கொடுக்குற பேராமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலாக கன்சிடர் ஆகும், செகண்ட் கொடுக்குறது டெக்ஸ்ட்டாக கன்சிடர் ஆகும், தேர்டு கொடுக்குறது ஐக்கான். இப்போ நான் சக்ஸஸ் ஐக்கான் கொடுக்குறேன்.
இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு அனிமேஷனோட வரும் பாருங்க. எப்படி நல்லா இருக்கா? இவ்வளோதான். இதுக்கான டாக்குமெண்டேஷன் லிங்க் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு க்ரோமில் போயிட்டு ஸ்வீட் அலர்ட் அப்படின்னு டைப் ஸ்வீட் அலர்ட் டூ அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டாலேஷன். ஸோ நம்ம பார்த்தோம்ல N P M install sweet alert two அந்த மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதுதான் ஓகேவா. சப்போஸ் நீங்கள் நார்மலாக ஜேஎஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சிடிஎனை வச்சு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிடிஎன் ஓகே. ஸோ நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நார்மலாக இருக்கிறது, இது இந்த டைட்டில், டெக்ஸ்ட், ஐக்கான், இந்த மாதிரி நம்ம ஆப்ஜெக்டாகவும் உள்ளே பாஸ் பண்ணலாம், ஃபோட்டோ வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்று எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட தாட்ஸ் எல்லாம் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay guys, thank you thank you for வாட்சிங்.